ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பரான முட்டை குருமா செய்யலாம். இது வந்து சப்பாத்தி கூட, நான் கூட, பூரி கூட, ஈவன் சாதத்தோட கூட ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். பேன் காஞ்ச உடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்ச உடனே பாதி பிரியாணி இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனோன்னே 2 தக்காளி இதை மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே மசாலா பொடிகளெல்லாம் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம் ஆயிலே. ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், மசாலா பொடிகள் கருகிராமல் இருக்கிறதுக்காக. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். மூடி போட்டு நல்லா மசாலா பொடிகளெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவு அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு கசகசா இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி நடுவில் கீரல் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே போகும். இப்போது குழம்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா ரெடியாகி ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா கலவையை இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கெட்டியாக வேணும்னா இப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வேற ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். அந்த ஆயிலில் நம்ம வேக வச்ச முட்டையை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் உப்பு கொஞ்சம் மேலால் தூவி விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா டாஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி மிளகாத்தூளும் உப்பும்.
இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா கொதிஞ்சிருச்சு. குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மேலால் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்தி கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் முட்டை குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பானுஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.